உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற தொடர் பதிவு பண்ணிட்டு வரேன். நம்ம உரிமை என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு சட்டப்பூர்வமாக நம்ம என்ன ஒரு ரெமிடியை வாங்கணும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சட்டம் தெளிஞ்சிருக்கணும், உரிமையை புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் ரிசல்ட். சொசைட்டின்றது என்ன? நாம் உருவாக்குறது தானே சொசைட்டி. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குட்டை குட்டை குனிஞ்சிக்கிட்டே இருந்தால் குனிய குனிய குட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நமக்கு அநீதிகள் நடக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக அதை தடுத்து நிறுத்தணும், அதை கேட்கணும். ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு ஆணி அப்படி நீட்டுக்கிட்டு இருக்கு, நமக்கு என்ன அப்படின்னு விட்டு போனோம்னா நாம் ஜாக்கிரதையாக போயிடுவோம். ஆனால் பின்னால் வரக்கூடிய ஒருத்தருக்கு அது பாதிக்கலாம். அதே போல் தான் the society has to become an assertive society. Submissive சொசைட்டினா என்ன தப்பு நடந்தாலும் நம்மளால முடியாதுங்க, இதெல்லாம் பெரிய பணம் வேணுங்க அப்படி விட்டுறது. அக்ரெசிவ் சொசைட்டி அப்படின்னா சட்டத்தை கையில் எடுத்துகிட்டு அராஜகம் பண்ணுறது. ரெண்டுமே வேணாமே. நம்ம உரிமைக்கு நம்ம நேரடியாக நியாயமாக போராடலாமே. இன்றைக்கி மார்னிங் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு சீனியர் சிட்டிசன் கண்ணை டொனேட் பண்ணுறாரு இறந்த பிறகு, அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து அந்த கண்ணை அந்த கார்னியாவை எடுத்துன்னு போன தனியார் கண் மருத்துவமனை அந்த கண்ணை சரியாக தைக்கலை. அதனால் ரத்தம் வர ஆரம்பிக்குது. அந்த மறைந்தவருடைய சொந்தக்காரங்க அந்த மருத்துவமனைக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரிங்க கண்டுக்கவே இல்லை, ரெண்டு வாட்டி மூணு வாட்டி. அவர் ஊரில் ஒரு பெரிய மனிதர், அவர் இறந்தவர். எல்லாரும் வந்து கேட்குறாங்க, என்னங்க உங்கள் உங்கள் அப்பாவுக்கு பிபி எதனா இருந்தால் ஹெமரேஜ் ஆகிடுச்சா, அதனால தான் இறந்துட்டாரா? அவருக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார், அவர் ஒரு அட்வொகேட் நோட்டீஸ் அனுப்புகிறாரு, ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அதையும் கண்டுக்கலை, இவர் விடுறதா இல்லை. கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போடுறாரு, இந்த மாதிரி நடந்து போச்சு, நான் இமெயில் அனுப்பிச்சேன், நான் ஃபோன் பண்ணேன், அதை பற்றி யாருமே கண்டுக்கலை, அந்த கோர்ட்டுக்கும் யாருமே வரலை, வந்து டிஃபன் பண்ணமா வேணாம், இல்லை கேட்கலாம் சொல்லலாம், அதுவும் நடந்து போச்சுங்க, தெரியாமல் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லலாமா இல்லையா? அதையும் செய்யலை. அதுக்கப்புறம் ex parte, that is opposite side இந்த ஹாஸ்பிட்டல் சேர்ந்தவங்க வராதனால ஜட்ஜ்மெண்ட்டு இவங்களுக்கு சாதகமாக கிடச்சது. ஐம்பதாயிரம் ரூபாய் காம்பன்சேஷன் கட்டுறாங்க. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் காம்பன்சேஷன் அனாவசியமாக கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த ஐம்பதாயிரம் ரூபாவை அது ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு கொடுக்குறாங்க. நான் எதுக்காக இதை நான் செய்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் புரிஞ்சிட்ருப்பாங்க, தங்களுடைய கடமையை சரியாக செய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு. எதுக்காக இந்த ஒரு பதிவுகளை நான் ஏற்றுறேன் அப்படின்னா, நம்ம உரிமைக்கு நாம் போராடாமல் யாருங்க போராடுவாங்க? அதனால் பலவிதமான சட்டங்கள்லாம் வந்தாச்சு. இப்போது ஒரு கார் வாங்குகிறோம், அந்த காரில் இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இத்தனை கிலோமீட்டர் ரன் பண்ணால் நான் ஃப்ரீ சர்வீஸு. இவ கொண்டு போய் காரை கொண்டு போய் சர்வீஸு கொடுக்குறாங்க, அவங்க சரியாக செய்யலை, இல்லை செய்கிறாங்க பட் டிஃபெக்டிவ் சர்வீஸ் இருக்குது. என்ன செய்யலாம்? அவ்வளோதாங்க, இதெல்லாம் முடியாதுங்க, இந்த நாட்டில் இப்படி தாங்க, ஊரெல்லாம் இது மாதிரி பிரச்சனையே வந்தாச்சுங்க, யாருமே கடமையை செய்யறதில்ல, புலம்பிக்கிட்டே போகிறது. இல்லை போய் சண்டை போடலாம். ஆனால் நுகர்வோர் சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த நுகர்வோர் சட்டத்தை நீங்கள் தமிழில் வாங்கி நீங்கள் படிக்கலாம். இல்லை அதை பற்றி நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்குது யூடியூப்பில், நீங்கள் பார்க்கலாம். என்ன செய்யலாம் என்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த சில எபிசோடில் அந்த நுகர்வோர் சட்டத்தை பற்றி நான் சிறு சிறு எபிசோடை நான் போடுறேன். இந்த தகவல் உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா இதை அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சட்ட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்தானா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ அனுப்புங்க. அடுத்த வர எபிசோடில் அதை நாங்கள் கிளியர் பண்ணுறோம். வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பாக இந்த பதிவுகளை நாங்கள் ஏற்றிக்கிட்டு வரோம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.